கோவையில் கிறிஸ்தவ கீர்த்தனை பெருவிழா 2025. கோவையில் செயல்பட்டு வரும் கீர்த்தனை மகிமை அறக்கட்டளை சார்பாக தென்னிந்திய திருச்சபைகளில் பாடப்படும் கிறிஸ்தவ கீர்த்தனைகளுக்கு அதினதின் ராகம், தாளம், கர்நாடக இசை வழியில் பயிற்சி கொடுத்து பாட வைத்து அதை பற்றி பரப்பு செய்து பாராட்டுவதே முக்கிய சிறப்பம்சமாக செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் கோவையில் நடைபெற்ற கிறிஸ்தவ கீர்த்தனை பெருவிழா துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக மார்டின் பவுண்டேஷன் நிர்வாக அறங்காவலரும் மார்டின் குழுமங்களின் இயக்குநருமான லீமா ரோஸ் மார்டின் கலந்து கொண்டு விழாவை துவக்கி வைத்தார். கோவை திருச்சி சாலை CSI கிறிஸ்தவநாதர் ஆலயத்தில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு மலர் வெளியிடப்பட்டது. இதில் ஆயர் ராஜேந்திரகுமார், Prince Matthew, Jasmine Gunasingh, Johnson Williams, Paramanandam, Muthuselvan, Wilfred Paul, Anitha Jayaraj உட்பட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கோவை உட்பட பல பகுதிகளில் இருந்து வந்து கிறிஸ்தவ பாடல்களை குழுவினர் பாடினர்.
வாய்மை, அகிம்சை அறவழியை கற்றுத்தந்த நம் தேசத்தந்தை மகாத்மா காந்திஜியின் 156வது பிறந்த தினம். அதை நினைவுபடுத்தி கல்வித்தந்தை காமராஜர் நினைவு தினம், இந்திய குடியரசுத் தலைவர் இரண்டாவது பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி வரலாற்று சிறப்புமிக்க நாள் இன்று. அதேபோல் கீர்த்தனைகள் மகிமை அறக்கட்டளையின் சார்பில் நடத்தும் 21ஆம் ஆண்டு கிறிஸ்துவ கீர்த்தனை பெருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. ஃபவுண்டர் அட்வொகேட் தங்கசாமி அவர்களுக்கும், சேர்மன் கிறிஸ்டோபர் அவர்களுக்கும், vice chairman doctor Jasmine Gunasingh அவர்களுக்கும், ட்ரெஸரர் வின்பிரெட் அவர்களுக்கும், செக்ரட்டரி பிரின்ஸ் மேத்யூ அவர்களுக்கும் மற்றும் இங்கே மெம்பர்ஸ் இங்கே வருகை தந்திருக்காங்க. அவங்கள அனைவருக்கும் இந்த கீர்த்தனையை வந்து இந்த பாடல்கள் நம்ம அருமையான நம்ம.